அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து, கிராமப்புறங்களிலிருந்து மட்டுமே சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்பு மற்றும் நல்ல குணமான மாடுகளை, சினைப்பசுக்கள், வளர்ப்பு கன்றுகள், பால் மாடுகள் என தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நிறைய பசுக்களை வந்து வளர்ப்புக்கு மட்டுமே, பண்ணை தேவைக்கு, பால் தேவைக்கு, இயற்கை விவசாய தேவைக்கு கேட்பவர்களுக்கு கொடுத்து வந்திருந்தோம். அந்த வகையில் நேற்றைய பதிவில் வந்து ஒரு நல்ல முகலட்சணமான அங்கலட்சணமான இரண்டாம் மீத்து சினை பசு ஒன்று விற்பனைக்கு போட்டிருந்தோம். அது நேற்று இரவே வந்து மதுரை கருப்பாயூரணியை சேர்ந்த திரு பாலமுருகன் அண்ணா அவங்க புக் பண்ணி இன்று காலை வந்து நல்ல முறையில் அவங்களுக்கு டெலிவரி கொடுக்கப்பட்டது. அதே வீட்டிலிருந்து, அதாவது அதே விவசாயியிடமிருந்து கொண்டு வரப்பட்ட தலையீற்று பசு இது. ரெண்டு பல் தரத்தில் தற்போது பசு வந்து எட்டு மாத சினையாக இருக்கிறது. நல்ல சுழி சுத்தமான கை வளர்ப்புள்ள குணமான தலையீற்று பசு இது. நல்ல முகலட்சணம். நேற்று பதிவில் போட்டிருந்த பசு போலயே பாருங்கள், நல்ல முகலட்சணம், கொம்பு லட்சணம், உடல் அங்க லட்சணம், நல்ல நீளமான வால் அமைப்பு, நல்ல பால் வாரிசும் கூட, நல்ல பால் வர்க்க பசு. தலையீற்றிலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு ரெண்டு லிட்டருக்கு குறையாத அளவில் வந்து கறவை திறன் இருக்கும். நல்ல மேய்ச்சல் முறையிலேயே ஆண்கள் பெண்கள் புதிதாக நாட்டு பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த பசுவை வந்து நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையிலேயே வளர்க்கப்பட்ட மாடு. அதனால் உங்களுக்கு மேல் தீவனம் அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. கிராம பகுதிகளில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த பசுவை வந்து நீங்கள் வாங்கி வளர்த்து உங்களுடைய வீட்டு பால் தேவைக்கு, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த பசுவை. எங்களால் முடிந்த அளவுக்கு சிவகங்கை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஒரு பத்து பசு நாங்கள் பார்த்தோம்னா அதில் ஒரு பசு தான் எங்களுக்கு பிடித்தமான அளவில் இருக்கும். அதாவது குணம், சுழி சுத்தம் அந்த போல் இருக்கும். அதில் வந்து அந்த மாதிரி செலக்டிவான பசுக்களை மட்டுமே தான் உங்களுக்கு வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக வந்து நாங்கள் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த பசுவும் பார்த்தவுடன் யாருக்கும் பிடிக்கும் வகையில் இருக்கும். தற்போது பசு எட்டு மாத சினையாக உள்ளதால் முன் தோகை லேசாக இறங்கியிருக்கு. அதை இப்போ காற்று காட்டியிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பசுவுக்கு நான்கு காம்புகளுமே நல்ல நீளமான தடிமனான காம்புகள். அதனால் தலையீத்துக்கு அப்புறமா கன்று போட்டாலும் தலையீத்தில் கறவை எடுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும்.
வீடியோவின் பிற்பகுதியில் அந்த நாலு காம்புகளும் இன்னும் தெளிவாகவே உங்களுக்கு காட்டுறோம். இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு லட்சணமான பசு. லேசான அளவில் தலையீத்தாக இருப்பதனால லேசான அளவில் மட்டும் மடிக்கூச்சம் இருக்கிறது. இப்போ அந்த காம்பு அமைப்புகள் காட்டுறோம் பாருங்கள். நான்கு காம்புகளுமே நல்ல தடிமனான நீளமான காம்புகள். இன்னும் மாடு வந்து நிறை சினையாகி பை இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா உறுதியாக நீளமான காம்பு அமைப்பாக இருக்கும். நல்ல கறவை திறன் உள்ள இந்த பசு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் ஊகம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் எங்களுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இது போல் வந்து செலக்டிவான பசுக்கள் மட்டும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பசுவினுடைய கயிறு நடைப்பழக்கமும் இப்போ பார்க்குறீங்க. இதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அதனால் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் யார் வேணாலும் இந்த பசு வந்து தாராளமாக வந்து எளிமையாக கையாளக்கூடிய வகையில் தான் இது இருக்குது. ஆக இந்த பசு பிடித்திருந்தால் உடனடியாக எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க, விலை விவரங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தோராயமாக இது போன்ற பசுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரைக்கும் விலை இருக்கும். அது போக தமிழ்நாடு முழுவதும் நம்ம வாகன வசதியும் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்குறோம். நீங்கள் வந்து நேரில் வந்து எல்லா விவரங்களும் பார்த்து எடுத்துக்கொண்டாலும் சரி, நாங்கள் டோர் டெலிவரி செய்வதாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறோம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். நிறைய பசுக்கள் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சுத்தமான நாட்டின பசுக்கள் மட்டுமே கொடுத்துக்கிட்டு வர்றோம். இதுவரை உங்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நிறைய பசுக்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பசுவோ அல்லது இதற்கு அடுத்து பதிவில் வரக்கூடிய எந்த ஒரு பசுக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தாலும் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். பேசி விவரங்கள் தெரிந்து கொண்டு வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி.